ஒன்று ராஜாக்கள் பதினாலாவது அதிகாரத்தை நம்ம எல்லாருமே நம்முடைய வேத புத்தகத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். இருபத்தி ஐந்தாவது வசனம், இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனம். ரெகொபெயாம் ராஜ்யபாரம் பண்ணும் ஐந்தாம் வருஷத்திலே எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனையின் பொக்கிஷங்களையும் சாலமோன் செய்வித்த பொன் பரிசைகள் ஆகிய சகலத்தையும் எடுத்து கொண்டு போய்விட்டான். அவைகளுக்கு பதிலாக ராஜாவாகிய ரெகொபெயாம் வெண்கல பரிசைகளை செய்வித்து அவைகளை ராஜாவின் வாசற்படியை காக்கிற சேவகருடைய தலைவரின் கையில் ஒப்புவித்தான். சாலமோனுடைய குமாரன் ரெகொபெயாம் ராஜாவாக இருந்தபோது எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் எருசலேமுக்கு விரோதமாக வந்து எருசலேமை முற்றுகையிட்டான். அப்பொழுது கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்த பொக்கிஷங்களை, ராஜாவுடைய அரண்மனையின் பொக்கிஷங்களை, சாலமோன் செய்வித்த பொன் பரிசைகள் சகலத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். ராஜாவாகிய ரெகொபெயாம் அவைகளுக்கு பதிலாக வெண்கல பரிசைகளை அவன் செய்தான். அவற்றை கர்த்தருடைய ஆலயத்திலே அவன் வைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதில் ஒரு முக்கியமாய் நாம் கவனிக்க போகிறது என்னன்னா, கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்த பொன் பரிசைகளை எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். சாலமோன் குமாரனாகிய ரெகொபெயாம் அவைகளுக்கு பதிலாக வெண்கல பரிசைகளை செய்து கர்த்தருடைய ஆலயத்திலே அவன் வைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பொன் பரிசைகளுக்கு பதிலாக வெண்கல பரிசைகளை அவன் செய்து வித்தான். பொன் பரிசைகளைப் போலவே வெண்கல பரிசைகளும் இருக்கும். பார்க்கிறதற்கு தோற்றத்தில் பொன்னை போலவே வெண்கலமும் இருக்கும். பார்வைக்கு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எது பொன் எது வெண்கலம் என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நாம் உரசி பார்க்கும் பொழுதுதான் எது பொன் எது வெண்கலம் என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். ரெகொபெயாம் செய்தது போலவே தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நாம் கூட நம்முடைய இருதயத்திலே உண்மையாகவே நாம் பரிசுத்தமாக இல்லாமல் புறம்பாக ஒரு பரிசுத்தத்தை போல ஒரு தோற்றத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருந்து கொண்டு நான் பரிசுத்தம் உள்ளவனாய் இருக்கிறேன் என்ற ஒரு தோற்றத்தை ஜனங்களுக்கு காண்பிக்கிறவனாக நான் இருந்திட முடியும். ரெகொபெயாம் எப்படி பொன்னுக்கு பதிலாக ஒரு வெண்கலத்தை செய்து வித்து இது பொன்னை போலவே தோற்றமளிக்கக்கூடியதாக ஒரு டூப்ளிகேட்டை செய்து கர்த்தருடைய ஆலயத்திலே வைத்தானோ, அதுபோல வெளிப்புறத்திலே ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொண்டு வெளிப்புறத்திலே ஒரு பரிசுத்தம் உள்ளவர்களைப் போல ஒரு தோற்றத்தை காண்பித்து கொண்டு வெளிப்புறத்திலே நம்மை பக்தி உள்ளவர்களைப் போல நாம் காண்பித்து கொண்டு நம்முடைய இருதயத்திலே நாம் பரிசுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கிறவர்களாக நாம் இருந்திட முடியும். நாம் உண்மையாகவே பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கிறோமா இல்லையா என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? எது பொன் எது வெண்கலம் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அவைகளை நாம் உரசி பார்க்கணும். உரசி பார்க்கும் பொழுது அது பொன் மிலாம் பூசப்பட்ட அது வெண்கலமா, உண்மையாகவே அது பொன்தானா என்பதை நாம் கண்டுபிடித்து விட முடியும். நாம் அநேக சோதனைகளின் வழியாக கடந்து போக தேவன் நம்மை அனுமதிக்கிறார். பலவிதமான சூழ்நிலைகளின் வழியாக நாம் போகும்படி தேவன் நம்மை அனுமதிக்கிறார். கஷ்டங்களையும் துன்பங்களையும் இழப்புகளையும் நாம் சந்திக்கும்படி தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் இவைகளை அனுமதிக்கிறார். எதற்காக இவைகளை அனுமதிக்கிறார்? இவைகளின் மூலமாக நம்முடைய உள்ளான நிலைமையை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய இருதயத்திலே நமக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இருக்குமானால், நம்முடைய இருதயத்திலே தேவனுடைய பலன் இருக்குமானால், எப்படிப்பட்ட சோதனைகளும் துன்பங்களும் சூழ்நிலைகளின் வழியாக நாம் கடந்து போக நேரிட்டாலும் அவைகளை எல்லாம் நாம் ஜெயிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். ஒருபோதும் நாம் கவலைப்பட மாட்டோம். ஒருபோதும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். ஒருபோதும் பாவத்தினால் நாம் தோற்கடிக்கப்பட மாட்டோம். காரணம், நமக்குள்ளாக பரிசுத்த ஆவியின் வல்லமை இருக்கிறபடியினாலே எப்படிப்பட்ட சோதனைகளோ சூழ்நிலைகளோ இழப்புகளோ தோல்விகளோ பிரச்சனைகளோ துன்பங்களோ நம்மை உரசி பார்த்தாலும் அவைகள் ஒருபோதும் நம்மை அசைத்திட முடியாது. ஆனால் நமக்கு உள்ளாக பரிசுத்த ஆவியின் வல்லமை இல்லாவிட்டால் நாம் ஒரு சிறிய கஷ்டம் வந்தாலே, ஒரு சிறிய துன்பத்தை சந்திக்க நேர்ந்தாலே, ஒரு சிறிய சோதனை நமக்கு வந்தாலே நாம் சோர்ந்து போய்விடுவோம். நாம் கவலைப்படுகிறவர்களாக நாம் இருப்போம். நாம் தோற்கடிக்கப்பட்டவர்களாக நாம் இருப்போம். காரணம், எனக்கு வெளியிலே ஒரு நல்ல வாழ்க்கை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், வெளியிலே நான் பார்ப்பதற்கு பொன்னை போலவே நான் காணப்படுகிறேன். ஆனால் நான் உரசப்படும் பொழுது எனக்குள்ளாக உண்மையாகவே நான் ஒரு பொன் இல்லை என்பதை நான் அறிந்து கொள்ள முடிகிறது. சகோதரர், நம்முடைய உள்ளான நிலைமையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ளணும். நாம் சோர்ந்து போகாத, கவலைப்படாத, தோற்கடிக்கப்படாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? நமக்கு பரிசுத்த ஆவியான ஒரு வல்லமை இல்லாமலேயே பரிசுத்த ஆவியின் வல்லமை இருப்பது போல நம்மை நாம் காண்பித்துக் கொள்ள முடியும். புறம்பான அடையாளங்களை வைத்துக்கொண்டு எனக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமை இருக்கிறது என்று சொல்லி என்னை நான் காண்பித்துக் கொள்ள முடியும். உண்மையாகவே எனக்குள்ளாக நான் பரிசுத்தமாக இருக்கிறேனா, பரிசுத்த ஆவியின் வல்லமை இருக்கிறதா என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? சோதனைகளிலே நான் எப்படி நடந்து கொள்கிறேன், சூழ்நிலைகளிலே நான் எப்படி நடந்து கொள்கிறேன், எனக்கு ஏற்படுகிற நஷ்டங்களிலும் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் நான் எப்படி நடந்து கொள்கிறேன், இவைகளெல்லாம் என்னுடைய உள்ளான நிலைமையை எனக்கு காண்பித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே நாம் எப்பொழுதுமே வெளிப்புறமான ஒரு தோற்றத்தையோ வெளிப்புறமான ஒரு பக்தி வாழ்க்கையோ வெளிப்புறமாக இருக்கிற ஒரு நல்ல வாழ்க்கையோ வைத்துக்கொண்டு நான் பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்றிருக்கிறேன், நான் பரிசுத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒருபோதும் நம்மை நாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது. வெளியிலே ஒரு பக்தி உள்ளவர்களைப் போல நாம் இருந்து கொண்டு என்னுடைய இருதயத்திலே நான் அசுத்தம் உள்ளவனாக நான் இருந்திட முடியும். என்னுடைய இருதயத்தை தேவன் காண்பிப்பதற்காகத்தான் சோதனைகளையும் சூழ்நிலைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் தேவன் எனக்கு அனுமதிக்கிறார். நாம் நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய மனைவிக்கும் நமக்கும் உரசல்கள் ஏற்படும் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளோடு நமக்கு உரசல்கள் ஏற்பட நேரிடும் போது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நாம் படிக்கிற இடங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே, நாம் வசிக்கிற இடங்களிலே மற்றவர்களோடு நமக்கும் ஒரு உரசல்கள் வரும்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நமக்குள்ளாக மறைந்திருக்கிற கோபம், கடுமையான வார்த்தைகள், நமக்குள்ளாக மறைந்திருக்கிற பெருமை, நமக்குள்ளாக மறைந்திருக்கிற அத்தனை தீய குணங்களும் வெளிப்பட்டு விடும். எவ்வளவு நான் உரசப்பட்டாலும் அவைகளெல்லாம் என்னை ஒருபோதும் அசைக்கக்கூடாதவனாக நான் இருக்க வேண்டும். உண்மையாகவே என் இருதயத்திலே பரிசுத்தம் இருக்குமானால், உண்மையாகவே என்னுடைய இருதயத்திலே பரிசுத்த ஆவியின் வல்லமை இருக்குமானால், எவ்வளவு நான் உரசப்பட்டாலும் அவைகளெல்லாம் என்னை ஒரு துளியும் அசைத்திடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வாழ்ந்திட வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். எந்த சூழ்நிலைகள், எப்படிப்பட்ட சோதனைகள், இழப்புகள், துன்பங்கள், கஷ்டங்கள் எதுவும் நம்மை அசைத்திடாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்திட வேண்டும். சோர்ந்து போவது, கவலைப்படுறது, தோற்கடிக்கப்படுகிற வாழ்க்கை, இவைகளல்ல தேவனுடைய பிள்ளைகளை குறித்து தேவனுடைய சித்தம். நாம் நம்முடைய தோல்விகளை குறித்து நாம் நேர்மையாக இருக்கணும். நம்முடைய தோல்விகளிலே நாம் நேர்மையாக இருக்கணும். தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, நீ ஒரு தோற்கடிக்கப்படாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கல. ஏனென்றால் நம்மால் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாது. ஆனால் என்னுடைய தோல்விகளை குறித்து நான் நேர்மை உள்ளவனாக நான் இருக்கணும். அப்போதான் தேவன் தோற்கடிக்கப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் எனக்கு உதவி செய்திட முடியும். நான் கோவப்படுறவனாக இருந்துக்கின்னு, நான் கவலைப்படுறவனாக இருந்துக்கின்னு, நான் சோர்ந்து போகிறவனாக இருந்துக்கின்னு, சுத்தம் உள்ளவனாக நான் இருந்துக்கிட்டு, எனக்குள்ள பொருளாசை உள்ளவனாக நான் இருந்துக்கிட்டு, வெளிப்புறத்திலே நான் ஒரு பக்தி உள்ளவரை போல நான் என்னை காண்பித்து கொண்டிருந்தால் ஒருபோதும் தேவன் எனக்கு உதவி செய்திட மாட்டார்.
என்னுடைய உள்ளான நிலைமையை தேவன் அறிந்திருக்கிறார். ஆனால் நான் நேர்மையாக இருக்கிறேனா என்பதை தேவன் பார்க்கிறார். நான் நேர்மையாக இல்லாத பட்சத்திலே என்னுடைய உள்ளான வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் ஒருபோதும் எனக்கு உதவி செய்திட மாட்டார். பழைய உடன்படிக்கையிலே வாழ்ந்த தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது பாவத்தினால் தோற்கடிக்கப்பட்டார். அவர் சோதிக்கப்பட்ட போது பாவத்தினால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் தன்னுடைய தோல்வியை குறித்து அவர் நேர்மையுள்ளவராக இருந்தார். தேவனிடத்திலே மனம் திரும்பினார். பழைய உடன்படிக்கையிலே பரிசுத்த ஆவியானவர் அருளப்படாத நிமித்தமாக ஒருவர் கூட தங்களுடைய இருதயத்திலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள முடியாதிருந்தபடியினாலே சோதிக்கப்பட்ட போது பாவத்தினால் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். தங்களுடைய உள்ளான வாழ்க்கையிலே சோதிக்கப்பட்ட போது அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். ஆனால் தங்களுடைய தோல்விகளை குறித்து நேர்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். தாவீது சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தையை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று ஆறாவது வசனம். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர். இந்த வார்த்தையை நாம் அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளணும். உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? என்னுடைய உள்ளான வாழ்க்கையை குறித்து நான் நேர்மையுள்ளவனாக நான் இருக்க வேண்டும். தோற்கடிக்கப்பட்ட என்னுடைய உள்ளான நிலைமையை குறித்து நான் நேர்மையுள்ளவனாக இருக்க வேண்டும். தாவீது தன்னுடைய உள்ளான வாழ்க்கையிலே அவன் தோற்கடிக்கப்பட்டதை குறித்து அவன் நேர்மையுள்ளவனாக தேவனிடத்திலே வந்து மனம் திரும்பினான். பேதுருவை குறித்து நாம் பார்க்கிறோம். பேதுரு சோதிக்கப்பட்ட போது சோதனையினால் பேதுரு தோற்கடிக்கப்பட்டான். ஆனால் பேதுரு தான் தோற்கடிக்கப்பட்ட நிலைமையை உணர்ந்து மனம் திரும்பினான். மனம் கசந்து அழுதான். எப்படி தாவீது தேவனிடத்திலே பாவ தோல்விக்காக மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே அவன் வேண்டிக் கொண்டானோ, அதுபோல பேதுருவும் ஆண்டவரிடத்திலே அவன் மனம் கசந்து அழுது அவன் மனம் திரும்பினான். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே பேதுரு நிரப்பப்பட்ட போது அவன் சோதனைகளை ஜெயிக்கிறவனாக தேவன் அவனை ஆசீர்வதித்தார். புது உடன்படிக்கையிலே தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறபடியினாலே நம்முடைய இருதயத்திலே பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்று எவ்விதமான சோதனைகளையும் துன்பங்களையும் இழப்புகளையும் தோல்விகளையும் எல்லாவற்றையும் நாம் மேற்கொள்கிறவர்களாக நாம் இருந்திட தேவன் நமக்கு உதவி செய்திட முடியும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அருளப்பட்டிருக்கிறபடியினாலே பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே எல்லாவற்றையும் நாம் ஜெயித்திட முடியும். என்னை பலப்படுக்கிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்திட முடியும். ஆனால் நாம் நம்முடைய பாவ தோல்விகளிலே நாம் நேர்மையுள்ளவர்களாயிருந்து நாம் மனம் திரும்பணும். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் இந்த பூமிக்குரிய நன்மைகளுக்காக தேவனிடத்திலே போய் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆனால் பாவ தோல்விக்காக நாம் எத்தனை பேர் தேவனிடத்திலே கண்ணீர் வடிக்கிறோம்? இந்த பூமிக்குரிய நன்மைகளுக்காக நாம் தேவனிடத்திலே போய் கண்ணீர் வடிக்கிறவர்களாக இருந்தால் நாம் ஒருபோதும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு ஒருபோதும் உதவி செய்திட மாட்டார். நம்முடைய உள்ளான நிலைமையை அறிந்து பாவ தோல்விகளுக்காக நாம் கண்ணீர் வடிக்கணும். ஆண்டவரே, எனக்கு உரசல்கள் ஏற்படும் பொழுது, எனக்கு சோதனைகளை சந்திக்கும் பொழுது, நான் துன்பங்களை சந்திக்கும் பொழுது, ஒரு இழப்புகள் எனக்கு ஏற்படும் பொழுது நான் தோற்று போகிறவனாக இருக்கிறேன் ஆண்டவரே, நான் சோர்ந்து போகிறவனாக இருக்கிறேன் ஆண்டவரே, நான் கவலைப்படுகிறவனாக இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்முடைய தோல்விகளுக்காக நாம் கண்ணீர் வடிக்கணும். மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தில் இதை தான் ஆண்டவர் சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இதனுடைய பொருள் என்ன? நம்முடைய பாவ தோல்விகளுக்காக, நம்முடைய உள்ளான நிலைமையிலே நாம் தோற்று போயிருக்கிற அந்த வாழ்க்கைக்காக நாம் தேவனிடத்திலே நாம் துயரப்படுகிறவர்களாக இருந்தால், தாவீதை போல பேதுருவை போல நாம் துயரப்படுகிறவர்களாக இருந்தால் தேவன் நம்மை மன்னிப்பது மட்டுமல்ல, தேவன் நமக்கு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி தேவன் நமக்கு உதவி செய்திட முடியும். ஆறுதல் அடைவார்கள்னா என்ன அதனுடைய பொருள்? நாம் ஜெயமுள்ளவர்களாய் வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்திருவார். சங்கீதத்தில் கூட ஒரு அற்புதமான வசனம் உண்டு. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்தாவது வசனம், கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். புது உடன்படிக்கையிலே தேவனுடைய பிள்ளைகள் எதற்காக கண்ணீர் வடிக்கணும்? இந்த பூமிக்குரிய நன்மைகளுக்காகவா? பழைய உடன்படிக்கையிலே வாழ்ந்த தேவனுடைய ஜனங்கள் இந்த பூமிக்குரிய நன்மைக்காக அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். பிள்ளை இல்லையே என்பதற்காக அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள். ஆனால் புது உடன்படிக்கையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த பூமிக்குரிய நன்மைகளுக்காக ஒருபோதும் நாம் கண்ணீர் வடிக்க கூடாது. நாம் கண்ணீர் வடிப்பதெல்லாம் நம்முடைய உள்ளான நிலைமை. என்னுடைய உள்ளான வாழ்க்கையில் நான் பரிசுத்தமாய் வாழணும் ஆண்டவரே. என்னுடைய உள்ளான வாழ்க்கையில் எனக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமை வேண்டும் ஆண்டவரே. இப்படி நாம் தேவனிடத்திலே கண்ணீர் வடிக்கிறவர்களாக இருந்தால், இந்த வசனத்திலே நாம் வாசித்தோம், கண்ணீர் கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். தேவன் இந்த பூமியிலே ஒரு கம்பீரமான ஒரு வாழ்க்கை வாழும்படி தேவன் நமக்கு உதவி செய்திருவார். சோரா தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய உள்ளான வாழ்க்கையை குறித்து நாம் நேர்மையுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் நம்முடைய உள்ளான வாழ்க்கையிலே நாம் தோற்கடிக்கப்பட்டவர்களாய் இருப்பதை குறித்து நாம் நேர்மையுள்ளவர்களாக இல்லாவிட்டால், எப்படி ரெகொபெயாம் பொன் பரிசைக்கு பதிலாக வெண்கல பரிசையை செய்து கர்த்தருடைய ஆலயத்திலே வைத்து விட்டானோ, அதுபோல நான் உண்மையாகவே இருதயத்திலே பரிசுத்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக, உண்மையாகவே பரிசுத்தாவியின் வல்லமையை எனக்குள்ளாக நான் பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக போலியாக பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவனைப் போல, பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வதைப் போல நான் ஜனங்களுக்கு முன் முன்பதாக தோற்றம் அளிக்கிறவனாக நான் இருப்பேனே ஒழிய, ஒருபோதும் மெய்யாக நான் பரிசுத்தமாய் வாழ்ந்திட தேவன் எனக்கு உதவி செய்திட மாட்டார். நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். நம்முடைய தோல்விகளிலே நாம் நம்மை தாழ்த்தி தாவீதை போல தேவனிடத்திலே வந்து, நம்முடைய உள்ளான வாழ்க்கையை குறித்து நாம் நேர்மையுள்ளவர்களாய் இருந்தால், பேதுருவை போல நாம் நேர்மையுள்ளவர்களாயிருந்து நாம் மனங்கசந்து நாம் அழுதால், தேவன் நிச்சயமாக அவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையை தந்து தேவன் எனக்கு ஒரு மெய்யான பரிசுத்த வாழ்க்கையை வாழ்ந்திட எனக்கு உதவி செய்திருவார். எவ்விதமான சூழ்நிலைகளினாலும் நான் தோற்கடிக்கப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திட தேவன் எனக்கு உதவி செய்திருவார். நாம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக நாம் வாஞ்சிப்போம், நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரா. ஆமென்.